Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, அருமையான தண்ணீர் வசதியுடன் தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ள 5 ஏக்கர் 90 சென்ட்டுங்க குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், அது மாதிரி வீடியோவை முழுமையாக பார்த்துருங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பார்த்துட்டு இடம் பிடிக்குது அப்படின்னா உடனே வாங்க. இந்த இடமெல்லாம் பிடிக்கும். இடத்த வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இடம் நல்லா இருக்குங்க. சூப்பரான ஒரு தோட்டம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது துறையூர் டு பெரம்பலூர் செல்லும் சாலை களத்தூர் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. அருமையான தோட்டம் பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. இடம் பிடிக்கணும்னா நேரடியாக ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. சைட் விசிட்டிங் வந்துடுங்க. நேரடி ஓனர்கிட்டே இருக்குங்க. அருமையான தோட்டம், சுற்றிலும் டைமண்ட் கம்பியில் அமைச்சிருக்காங்க. அதுவே வந்து பார்த்திங்கனாக்கா 5 ஏக்கர் 90 சென்ட்டுக்கும் அருமையான ஒரு நல்ல ரேட் வந்திருக்குங்க. ஆனால் தோட்டம் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா கேட் வசதியோடு நீட்டாக அமைச்சிருக்காங்க. சென்டரில் பாதை கொடுத்து ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா தென்னை மரங்களெல்லாம் வச்சு இப்போ எல்லாமே இப்போ தான் பாலை விட்டுட்ருக்குங்க. பாருங்கள், பாலை பாருங்கள், புதுசாக விட்டுருக்கு. எல்லாமே பாலை விட்டுட்ருக்கு. கிட்டத்தட்ட அது ஒரு 50 கன்றுகள் இருக்குங்க. அருமையான இடம். இடம்லாம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பிடிக்கும். பக்கத்தில் எல்லாமே 3 பக்கமும் பச்சை பசேல்னு சூப்பராக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இது தற்போது விற்பனையில் இருக்கிறதுனால மேற்கொண்டு எதுவும் பயிர் இப்போ நடவு செய்யாமல் வச்சுருக்காரு. இப்போ வாங்கினீங்கன்னா உடனே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சின்ன வெங்காயமோ பாக்கி எதுனாலும் உடனே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இப்போது நடவு செய்யலாம். அந்த மாதிரி அருமையான இடங்க. லேட் பண்ணாமல் வாங்க. வீடியோ பார்த்தோன்னா முடிஞ்ச அளவுக்கு வர்றது ஃபேமிலியோடு வந்துடுங்க. அது மாதிரி அட்வான்ஸோடய வந்துடுங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் பாதை வசதி இருக்குது. தற்போது வடக்கு பக்கமும் தார் சாலை ஒட்டிய கேட் வசதியுடன் பாதை வசதி இருக்குது. அது மாதிரி மேற்கு பக்கமும் கேட் வசதியுடன் ஒரு 20 அடி அகல பாதை வசதி இருக்குது. இது அட்ஜாயினில் உள்ள தோட்டம். கிட்டத்தட்ட 1 ஏக்கர் பக்கமாக எல்லாமே பாருங்கள். மிளகாய் செடி இது, அது பக்கத்து தோட்டம். உங்களுக்கு சைடில் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி நான் அது காமிச்சிருக்கேன். பாருங்கள், எல்லாமே டைமண்ட் கம்பி வேலி அருமையாக அமைச்சிருக்காருங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. உடனே நீங்கள் உழவு செய்துட்டு, ஆல்ரெடி அவங்களும் உழவு செய்து வச்சுருக்காங்க. நீங்கள் உடனே கொஞ்சம் பயிர் நடணும், வேறு ஏதாவது செய்யணும்னாலும் உடனே செய்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அதில் உள்ள ஷெட்டு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஒரு சிறியதாக ஒரு செட்டு ஒன்று அமைச்சு வச்சுருக்காரு. நம்மளில் உள்ள ஜாமான்கள் இது மாதிரியெல்லாம் வைக்கிறதுக்கு உண்டான அருமையான செட்டு வசதி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 கிணறு இருக்குங்க. 3 கிணறு 3 இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் 90 சென்ட்டுக்கு 3 கிணறு 3 இலவச மின்சார வசதி கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. இது மாதிரி கிடைக்கும் போது உடனே நம்ம வாங்கிக்கணுங்க, லேட் பண்ணாமல் வாங்கிக்கணும். அது மாதிரி இந்த நிலத்துடைய தெற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எள்ளு விதைச்சி அதான் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. மற்றபடி இதில் வந்து பல வகையான மரக்கன்றுகள் வச்சுருக்காருங்க. ஒரு 2 ஏக்கரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரக்கன்றுகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மகாகனி இருக்குது, செம்மரக்கன்றுகள் இருக்குது, சந்தன மரக்கன்றுகள் இருக்குது, அது மாதிரி அத்தி மரங்கள் இருக்குது, சப்போட்டா இருக்குது, கொய்யா இருக்குது, புங்க மரம் வச்சுருக்காங்க, வேப்ப மரம் வச்சுருக்காங்க, இது மாதிரி மாமரம் வச்சுருக்காங்க. இது மாதிரி பல வகையான மரக்கன்றுகள் இதில் ஒரு 2 ஏக்கர் அளவில் வச்சுருக்காங்க. அருமையான தோட்டங்க. 2 பேர் 3 பேர் சேர்ந்து வாங்கிக்கிட்டாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிணறு, ஒரு இலவச மின்சார வசதியோடு நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அந்த மாதிரி கூட செய்துக்கலாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இது பக்கத்து தோட்டத்தில் உள்ள தென்னை மரம் பாருங்கள், காப்பில் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இது வந்து அட்ஜாயினில் உள்ள எலுமிச்சம்பழ தோட்டங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மரத்துலேயும் 15 பழம் 20 பழம் இப்போ தற்போது அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. அந்தளவுக்கு நல்ல காப்பு சூப்பராக இருக்குங்க. இந்த மண்ணில் வந்து எல்லா பயிருமே சிறப்பாக விளையுங்க, வருங்க. அந்த மாதிரி மண் வளம் சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அருமையான மண்ணுங்க. பாருங்கள், இதெல்லாம் மகாகனி, இது செம்மரம். இதில் வந்து ஒரு 2 ஏக்கர் அளவு வச்சுருக்காங்க. பாக்கி எல்லாமே வந்து எம்டியாக இருக்குது. நீங்கள் இது தேவைப்பட்டால் கண்டினியூ இதை அப்படியே தோப்பாக வச்சுக்கலாம். இல்லைனாலும் உங்களுக்கு வேறு ஏதாவது செய்யணுன்னாலும் செய்துக்கலாங்க. அதனால் 3 கிணறு 3 இலவச மின்சார வசதியுடன் கிடைக்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மிங்க. இது வந்து உடனடி கிரயத்துக்கு வந்தீங்கன்னா நான் ரேட்டு வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துருங்க. அனுசரித்து விலை பேசிக்கலாங்க. உடனடி கிரயம்னா நம்ம அனுசரித்து பேசி நீட்டாக விலை ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. சூப்பரான தோட்டம், அருமையாக இருக்குங்க. அது மாதிரி அருகில் எல்லாமே வீடுகள், குடியிருப்புகள் நிறைய இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை, நல்லா சேஃப்டியாகவும் இருக்குங்க. இது வந்து அழகான முதலீடுக்கு ஏற்ற சூப்பரான இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நீட்டாக நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ரெடி பண்ணிவிட்டு அழகாக அதில் குடியிருக்கலாம். நல்ல பாதுகாப்போட ஊரை ஒட்டி, அது மாதிரி ஊரை ஒட்டி இருக்கிறதுனால பண்ணைக்கு வேலைக்கு ஆட்களுக்கும் பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், உடனே 10 ஆட்கள் 20 ஆட்கள் வந்து நமக்கு வேலை செய்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அருமையான தோட்டங்க. பார்த்திங்கன்னா சுற்றிலும் பச்சை பசேல்னு இருக்குது.
இதுவும் அருமையாக செய்துக்கலாம். நல்ல தண்ணீர் வசதி இருக்குது. உங்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் சிறப்பாகவே இருக்குங்க. அதில் உள்ள பாருங்கள் மாமரம் நல்ல பூ எடுத்து அழகாக இருக்குது. சூப்பரான தோட்டம், மிஸ் பண்ணாதீங்க. உடனே வந்தீங்கன்னாக்கா அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அது மாதிரி நம்ம சில வீடியோக்கள் அப்லோடு செய்யாமல் நிறைய லேண்டுகள் நம்ம கைவசம் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டுகள் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கால் பண்ணி கேட்டுட்டு உடனே நேரடியாக வாங்க. சைட் விசிட்டிங் பார்த்துட்டு அழகாக வாங்கிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.